பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன முத்தழகு, பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போயிட்டு இருக்கிற?
ஓ, வெண்பாவா? நான் வேற யாரோன்னு நினைச்சேன்.
வேற யாரோன்னு நினைச்சியா? அடையாளம் தெரியாத அளவுக்கா நான் மாறிட்டேன்?
அதெல்லாம் இல்ல வெண்பா, ஏதோ யோசனையில கவனிக்காம விட்டுப்புட்டேன்.
சரி, அதை விடு. வீட்ல எல்லாரும் சௌக்கியமா? உன்னோட வீட்டுக்காரரு கடலுக்கு போயிட்டாரா?
எல்லாரும் சௌக்கியம்தான். இப்போ மீன்பிடி தடைக்காலம் இல்லையா, அதனால என் வீட்டுக்காரரு கடலுக்கு போகல. அதனால வேற வேலைக்கு போயிட்டு இருக்கிறாரு.
ஓஹோ, அப்படின்னா மீன் தொழில் இல்லனா வருமானத்துக்கு கொஞ்சம் கஷ்டமால இருக்கும்.
ஆமா வெண்பா, கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா கடல்ல மீன் வளம் பெருகிறதுக்கு இந்த இடைவெளி ரொம்ப அவசியம்.
என்னது இடைவெளியா? அது எதுக்கு? எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லேன்.
அதாவது இந்த கோடை காலம்தான் மீன்களோட இனப்பெருக்க காலம். இந்த காலத்துல மீன் வளத்தையும் கடல் வளத்தையும் நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்பதான் மத்த சமயங்கள்ல நம்மளால நிறைய மீன்களை பிடிக்க முடியும்.
இப்ப புரியுது முத்தழகு, இதுல இவ்ளோ விஷயம் இருக்கா?
இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? கடல்ல நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய வளங்கள் கொட்டி கிடக்கு. அத நாம தான் நம்மளோட சுயநலத்துக்காக அதிகமா பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
முத்தழகு, அடிக்கடி கடற்கரைக்கு போயிட்டு வரேன். ஆனாலும் எனக்கு தெரிஞ்சது என்னமோ இந்த மீன் மட்டும்தான். வேற எந்த வளமும் எனக்கு தெரியாது.
வெண்பா, மீன் வளமும் கடல்ல இருக்கிற ஒரு வளம்தான். ஆனா அது தவிர பிற வளங்களும் இருக்கு. அதெல்லாம் நமக்கே தெரியாம பல நன்மைகளை செய்யுது.
அப்படி என்ன நன்மையை செய்யுது?
எல்லாத்தையும் நானே சொன்னா எப்படி?
பின்ன வேற யார் வந்து சொல்ல போறாங்க?
கடலோர வளங்களும் மீன் உற்பத்தியும் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி DR.M.ஜெயந்தி அவங்க தான் சொல்ல போறாங்க. கவனமா கேப்போம்.
நமது நாடு ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினேழு கிலோமீட்டர் கடற்கரையை கொண்ட நாடு. ஒன்பது கடலோர மாநிலங்களும் நாலு யூனியன் பிரதேசங்களும் கடலோரத்தை சார்ந்து இருக்கின்றது. மீன் வளத்தை எடுத்துக்கொண்டால் நமது மக்கள் தொகையில் முப்பத்தி ஒன்பது சதவிகிதம் கடலோரங்களில் வசிப்பவர்களாக உள்ளோம். கடலோர சுற்றுப்புற சூழல் அமைப்புகள், குறிப்பாக உலக மீன்வளம்.
மக்கள் தொகையில் பெரும்பகுதியினருக்கு, குறிப்பாக வளரும் நாடுகளுக்கு புரதத்தின் முக்கிய ஆதாரமாக உள்ளது. புரதத்துக்காக மட்டுமல்ல, கடலோர வளங்கள் மக்களுக்கு, சுற்றுப்புற சூழலுக்கு, பொருளாதாரத்திற்கு மிக அவசியமானதாக இருக்கிறது. கடலோர வளங்கள் என நாம் எடுத்துக்கொண்டால் சதுப்பு நில காடுகள், பவளப்பாறைகள், தடாகங்கள், கழிமுகங்கள், உவர்நீர்கள் இவை அனைத்துமே நம்மளுடைய கடலோர வளங்களின் இன்றியமையாத ஒரு கூறுகளாக உள்ளன. இப்போ உவர்நீர் என்று எடுத்துக்கொண்டால் அந்த நீரை நீங்கள் விவசாயத்திற்கும் பயன்படுத்த முடியாது, குடிநீர் ஆதாரங்களாகவும் அவை செயல்படுவதில்லை. நமது நாட்டில் மட்டும் மூணு புள்ளி அஞ்சு மில்லியன் ஹெக்டேர் அளவு உவர்நீர் ஆதாரங்கள் உள்ளன. இவை நேரடியாகவோ மறைமுகமாகவோ பல வளங்களுக்கு ஆதாரமாக உள்ளது. மிக முக்கியமாக சதுப்பு நில காடுகள் என சொல்லலாம். கடலோர பகுதிகள் கடல் மீன் இனங்களால் நிறைந்துள்ளன. ஆனாலும் கழிமுகங்கள், காயல்கள், சிற்றோடைகள் ஆகியவை மிக பெரிய அளவில் பிரச்சினைகளை எதிர்நோக்கி உள்ளன. வளர்ச்சிக்காக நாம் செய்யும் சில திட்டங்கள், தட்பவெட்ப சூழ்நிலை மாறுபாடு ஆகியவை இப்போவும் வருங்காலத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தை நமது கடலோர வளங்களில் ஏற்படுத்தக்கூடிய அறிகுறிகள் மிக அதிக அளவில் தென்படுகின்றன. நமது நாட்டில் தற்போதைய அளவில் இரண்டு லட்சம் ஹெக்டேர் அளவில் இறால் பண்ணைகள் உள்ளன. இவற்றில் முக்கால்வாசி நீங்கள் பெரும்வாரியான விதத்தில் சொன்னால் வனாமை இறால் உற்பத்தி தான் நடைபெறுகிறது. வனாமை இறால் உற்பத்தியான தாய் இறால்கள் மற்ற நாடுகளிலிருந்து பெறப்பட்டு குஞ்சு பொரிப்பகத்தின் மூலம்தான் நமது நாட்டில் செயல்படுத்தப்படுகிறது. நமது கடலோர வளங்களில் நமது நாட்டிற்குரிய பல வகையான இறால்கள், மீன்கள் இருக்கின்றன. அவற்றை நாம் பெருவகையாக உற்பத்தி செய்ய வேண்டுமெனில் வளங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். மிக முக்கியமாக சதுப்பு நில காடுகளை எடுத்துக்கொண்டால் எங்கெங்கு எல்லாம் வெப்பமண்டல நாடுகளின் கடலோர பகுதிகள் இருக்கின்றனவோ அங்கங்கு எல்லாம் மிகப்பெரிய அளவில் சதுப்பு நில காடுகள் உள்ளன. உலக அளவில் நம்ம பார்த்தோம்னா இருபத்தி நாலு மில்லியன் ஹெக்டேர் அளவில் சதுப்பு நில காடுகள் இருக்கின்றன. சுனாமிக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம சதுப்பு நில காடுகளோட பயன்பாட்டை ஒரு பெரிய அளவில் நம்ம ஒரு உணரத் தொடங்கலை. தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டரில் சதுப்பு நில காடுகள் இருக்கின்றன. அவற்றில் முப்பது கிலோமீட்டர் அளவுக்கு அடர்த்தியான காடுகளாக இருக்கின்றன. இந்தியாவில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஹெக்டேர் அளவு சதுப்பு நில காடுகள் உள்ளன. இவை அனைத்தும் ஒரு பெரிய கோஸ்டல் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு வந்து சைக்ளோனோ இல்லை ஒரு சுனாமியோ இல்லை வேற ஏதாவது அதிக அளவினால மழையோ வரும்போது அந்த கடலோர மக்களை ஒரு பாதுகாக்கும் மிகப்பெரிய பாதுகாவலனாக ஒரு அரணாக இருக்கின்றது. கடற்கரையோரத்தில் இருக்கிற சதுப்பு நில காடுகள் புயல் அலைகளுக்கு எல்லாமே வந்து அந்த பகுதி மக்களை பாதுகாக்கும் ஒரு அங்கமாக இருப்பதால் அவற்றை நாம் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமையா இருக்கு. இந்தியாவில் நான் சொன்ன மாதிரி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியாவில் இருந்தாலுமே கூட அடர்த்தியான காடுகள் வந்து குறைந்துட்டு வருவதாகவும் அதிக அளவில் ஏரியா வந்து அதிகமாகிட்டு இருக்கிறதுங்கிறதும் உண்மை. அதாவது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி எல்லா விதமான அரசு டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபாரஸ்ட் எல்லாருமே வந்து எந்தெந்த ஏரியாவில் மேங்க்ரோவை வளர்த்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கோ அங்கே எல்லாமே மேங்க்ரோவ் வந்து வளர்த்துறாங்க. இப்போ சதுப்பு நில காடுகள் வந்து பல வகையான சுற்றுச்சூழல் இடையூறுகளுக்கு அழுத்தங்களுக்கு எதிர்க்கும் திறன் கொண்டதாக இருக்குது. இப்போ அதுக்கு என்னென்ன வர ஒரு எதிர் நீச்சல் போட வேண்டி இருக்குன்னா, மாறி வரும் தட்பவெப்ப சூழ்நிலை, குறைந்த அளவில் மழை இருக்கிறது, அப்புறம் அந்த இடத்துல வந்து தண்ணி வந்து அதிக அளவான உப்புத்தன்மையாயிர போகிறது, அப்புறம் நன்னீரோட வரத்து வந்து குறைஞ்சு போகிறது, அப்புறம் அதிகப்படியான வண்டல் மண் படிகிறது, அப்போ மேற்பரப்பில் வந்து அந்த நீர்த்தேக்கம் இருக்கிறது, சில சமயங்களில் பெரிய எண்ணெய் கசிவுகள் உருவாகிறது, இவை எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக தான் இருக்குது. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா சதுப்பு நில காடுகள் வந்து கடல் நீரை வந்து ரசாயன மாசுபடுத்திகளை பிரித்தெடுப்பதன் மூலம் நல்ல தண்ணியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அது ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கை வகுக்குது. இப்போ அதை சதுப்பு நில காடுகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சீ கிராஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது கடல் புல்வெளிகள். இதுவுமே கூட டிராபிக்கல் கண்ட்ரீஸில், அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து வெப்பமண்டல கடலோர சூழல்கள் இருக்கோ அங்கங்கே எல்லாம் வந்து நீரில் மூழ்கிய கடல் புற்கள் வந்து பெருமையான அளவில் இருக்குது. அவை கடலை வளப்படுத்துவது மட்டுமில்லை, நிறைய மீன் மற்றும் மட்டி இனங்களுக்கு தங்குமிடம் மற்றும் உணவை வந்து அது கொடுக்குது. இவை அதிக உற்பத்தி திறன் கொண்டவையாகவும் இருக்கின்றன. இவை பாதுகாக்கப்பட்ட நீர்நிலைகள், ஆரோக்கியமான நீர்நிலைகள், மாசுபடாத நீர்நிலைகள் மட்டும்தான் இதுவை வந்து வளரும். பொதுவாகவே ஆழமற்ற பகுதிகளில் இவை காணப்படுகின்றன. ஏன்னா கார்பனை உறிஞ்சி சேமித்து வைப்பதன் மூலம் வெப்பநிலை மாற்றங்களுக்கான எதிர்விளைவுகளை தணிப்பதில் சதுப்பு நில காடுகளாக இருந்தாலும் சரி, சீகிராசஸ் இருந்தாலும் சரி, நம்ம பவளப்பாறைகளாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய பங்காற்றுகிறது. அடுத்து நம்ம பவளப்பாறைகள் எடுத்தீங்கன்னா அதை எப்படி சொல்லலாம்னா, கடலுக்கு அடியில் இருக்கிற ஒரு மிக அழகான பல வண்ணங்களில் இருக்கிற ஒரு நகைன்னு கூட சொல்லலாம். அதனால தான் அதை யூஸ் பண்ணி முன்னாடி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நிறைய நகைகள் எல்லாம் வந்துட்டு இருந்தது. நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு அதனோட முக்கியத்துவத்தை உணர்ந்ததுனால அதை அறுவடை செய்கிறதோ விற்கிறதோ வாங்குறதோ ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான செயலாக தான் பார்க்கப்படுது. That is illegal action. கடல் நீர் எங்கெங்கே சுத்தமாக இருந்தாலும் தெளிவாக சூடாக இருக்கிற ஆழமற்ற ஒரு டிராபிக்கல் கண்ட்ரீஸில் பவளப்பாறைகள் வரும். இப்போ நம்ம நாட்டை எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் Andaman Nicobar islands, Lakshadweep, Gulf of Kutch, Gulf of Mannar, இந்த மாதிரியான நிறையா இடத்துல வந்து பவளப்பாறைகள் இருக்கின்றன. இவை வந்து சுற்றுப்புற சூழலோட உற்பத்தி திறனை வந்து அடிப்படையானது. அதை மேம்படுத்துவதற்கும் இதனோட பங்கு வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. மீன் பிடித்தலுக்கு பங்களிக்குது. சொல்லப்போனால் உலகத்தோட மீன் இனங்களில் தோராயமாக மூணில் ஒரு பங்கு பவளப்பாறை இருக்கும் இடங்களில் தான் வாழ்வதாக கூறப்படுகிறது. பாறைகளில் வந்து நமக்கு எந்தெந்த விதத்தில் உபயோகமாக இருக்கும்னா, நேரடியாகவே மீன் பிடித்தல், பவளப்பாறைகளோட உணவு வலைகள், வாழ்க்கை சுழற்சிகள் எல்லாமே வந்து நம்மளோட ஒரு உற்பத்தி திறனை அதிகரிக்கிறதும் இல்லாமல் சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதில் ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கின்றது.
பல நாடுகளில், நம் நாட்டில் கிடையாது, நினைவு பொருட்கள் அலங்கார பொருட்களுக்காக விற்பனைக்காக அறுவடை செய்யப்படவும் இருக்குது. ஆனால் நம்மதில் வந்து டோட்டலாக வந்து பேன் பண்ணிட்டோம். நான் சொன்ன மாதிரி Andaman Nicobar, Gulf of Mannar, Gulf of Kutch, Palk Strait எல்லா இடத்துலையுமே இவை விளிம்பு பாறைகளாக இருக்கிறது. லட்சத்தீவில் மட்டும்தான் வந்து அது அட்டோல்ஸ்னு சொல்கிறோம். நம்ம நாட்டில் Wild Life Protection Act nineteen seventy டூவை பேஸ் பண்ணி இதனோட வளர்க்கிறது, மெயின்டைன் பண்ணுறதை மட்டும்தான் நம்ம பண்ணணும். அதை வந்து அறுவடையோ காட்சிப்படுத்துதலையோ வந்து பேன் பண்ணியிருக்கிறோம். அடுத்த முக்கியமான ஒரு ரிசோர்ஸ்னு பார்த்தோம்னா வந்து நம்மளோட கடற்கரைகள், மணற்கடற்கரைகள், சாண்டி பீச் சிஸ்டம்ஸ்னு சொல்லுவோம். இதனோட உபயோகங்கள் வந்து நமக்கு எல்லாமே நமக்கு தெரியும். ஏன்னா அது ஒரு பல கோடி மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக இருக்குது. ஆனாலும் ஒரு கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னம்னா, இப்போ தட்பவெப்ப சூழ்நிலைகள் மாறுபாட்டுனால வந்து நிறைய கடற்கரைகளுக்குள் வந்து அழிஞ்சிட்டே வருதுங்கிறது தான் ஒரு புள்ளி விவரங்கள் சொல்கிறது. கடலோரத்தில் ஏற்படுற மட்டம் அதிகமாகிறதுங்கிறது வந்து எந்த வெப்பமண்டல பகுதி இருந்தாலும் அரிப்பு அபாயங்களிலிருந்து விடுபட்டதாக தெரியலை. தற்போதைய வெப்ப சூழ்நிலையில் வந்து பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒரு மீட்டருக்கு ஒரு நூற்றாண்டுக்கு அதிகமாகுங்கிறது தான் வந்து புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. அரிப்பு, கடற்கரை இழப்பு, சுற்றுப்புற சூழலோட மட்டும் இல்லாமல் நம்ம சமூக பொருளாதார சூழ்நிலைகளையும் நம்ம லிங்க் பண்ணித்தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. கடல் மட்டம் உயர்ந்து கொண்டே வரும்போது கடலோரத்தை சார்ந்த மக்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படும். அவங்க மற்றொரு இடத்துக்கு மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அந்த ரிசோர்சஸ் வந்து அஃபெக்ட் ஆகிறதுனால அங்கே வாழ்கிற மற்ற உயிரிகளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படலாம். பல முக்கியமான பறவைகள், ஊர்வன, பிற பல விலங்குகள் திறந்த கடற்கரையிலேயே கூடு கட்டி இனப்பெருக்கம் செய்கின்றன. நம்ம சொல்லப்போனால் கடலாமை, நண்டு, கிளாம்ஸ் இது போல பல துளையிடும் உயிரினங்களுக்குமே கூட இந்த கடற்கரைகள் வந்து ஒரு தனித்துவமான ஒரு வாழ்விடத்தை கொடுக்குது. அருகில் உள்ள கடற்கரை மண்டலத்தில் ஆழமற்ற நீர் பல வகையான மட்டி மீன்களுக்கு, பல வகையான தீவன இனங்களுக்கும் கூட வாழ்விடத்தை கொடுக்குது. நம்ம இந்த மாதிரியான எல்லா விதமான வளங்களையும் சேவ் பண்ணணுங்கிறது மிக முக்கியமாக இருந்தாலுமே கூட சதுப்பு நில காடுகள், கடல் புல் படுகைகள் வந்து முக்கியமான கார்பன் சிங்ஸான்னு சொல்லலாம். காலநிலை மாற்றத்தை வந்து நம்மால் இப்போதைக்கு தடுத்து நிறுத்த முடியாட்டி கூட அதனோட விளைவுகளை தணிக்கிறதுக்கு என்னென்ன வளங்கள் நமக்கு உபயோகமாகுதுன்னு பார்த்து அந்த வளங்களை நம்ம அட்லீஸ்ட்டு நல்ல விதத்தில் நம்ம வந்து அதை வந்து வளங்களை பெருக்கிறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாம். இல்லாட்டி குறைந்தபட்சமாக நம்ம அந்த வளத்தை வந்து அழிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறதையாவது செய்யலாம். இப்போ கடலோர மண்டலங்கள் வந்து நம்ப முடியாத அளவிற்கு வேறுபட்டவை. ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இன்னொரு இடத்துல இருக்காது. பரந்த அளவிலான கடல்வாழ் உயிரினங்களை வந்து அது வந்து சப்போர்ட் செய்யுது. இப்போ ஒட்டு மொத்தமாக நம்ம சுற்றுச்சூழல் அப்படின்னு பார்க்குற போது அது சுற்றுச்சூழலோட ஆரோக்கியம் இருக்குது, நம்ம சமூக பொருளாதாரம் இருக்குது, நம்மளோட ஆரோக்கியம் இருக்குது, அடுத்த தலைமுறையோட தேவைகளும் இருக்குது. மீன் வளங்களை எடுத்துட்டோம்னா கடலோர சமூகங்களில் வந்து பல கடலோர பகுதிகள் பிரபலமான சுற்றுலா தலங்களாக உள்ளன. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கட்டுப்பாடெல்லாம் விதிச்சிருக்கிறோம். உள்ளூர் சமூகங்களுக்கு பொருளாதார வருவாயையே கொடுக்கணும். ஆனால் அதே சமயத்தில் அதை வந்து அப்படியே காப்பாற்றி இருக்கணும். இப்போ நம்ம ப்ளூ எக்கானமி, அதாவது நீல பொருளாதாரம்னு பேசுகிறோம். இப்போ நம்ம இருக்கிற இந்தியாவில் இருக்கிற டூ லேக் ஹெக்டேர் அப்படின்னு இறால் பண்ணைகள் எடுத்துட்டோம்னா முக்கால்வாசியான பண்ணைகள் நான் சொன்ன மாதிரி வனாமையை பேஸ் பண்ணி தான் கல்ச்சர் நடக்குது. இது வந்து நம்ம நாட்டோலேருந்து வர்ற தாய் இறால் கிடையாது. இப்போ நம்ம நாட்டு தாய் இறால்னா அதாவது கருப்பு இறால், அப்புறம் பினியஸ் இண்டிகஸ்ன்னு சொல்கிறோம், இந்த மாதிரியான இறால் இருக்குது. அப்புறம் வந்து கிராப் இருக்குது, பல வகையான மீன்கள் இருக்கிறது. இவை எல்லாத்தையும் இனப்பெருக்கம் பண்ண வேணும்னா நம்ம நாட்டோட கடலோர வளங்கள் நன்றாக இருந்தால் மட்டுமே நம்மால் ஒரு குவாலிட்டியான தாய் இறால்களையோ இல்லை தாய் மீன்களையோ உற்பத்தி செய்கிறதையோ வந்து நம்மால் வச்சுக்க முடியும். இல்லாட்டினா வந்து சுவரே இல்லாமல் வந்து சித்திரம் வரைய முடியாது. ஐக்கிய நாடுகளோட சபையோட கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா நிலையான வளர்ச்சி வேணுங்கிறது கடல் சுற்றுப்புற சூழல் வந்து மிக மிக முக்கியம். எந்தெந்த இடத்துலலாம் வந்து கடல் வளங்கள் பாதிக்கப்படுதோ அந்த நாட்டோட எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுமே வந்து மிகப்பெரிய அளவில் அடிபடுங்கிறதுங்கிறதா வந்து புள்ளியியல் விவரப்படி சொல்கிறாங்க. ஸோ பொருளாதார வளர்ச்சிக்கு கடல் வளங்கள் வந்து மிக மிக முக்கியம். இது எல்லாத்தையும் போக அடுத்த தலைமுறைக்கு இந்த ரிசோர்சஸ் வந்து நமக்கானது மட்டும் கிடையாது. நம்ம வந்தோம், இருக்கிறோம், அடுத்த தலைமுறைக்கு நல்லபடியாக பாஸ் பண்ணிட்டு போகணும். எதிர்கால சந்ததியினருக்கு கடலோர வளங்களின் நிலையான பண்பாட்டை உறுதி செய்வதுங்கிறது நம்மளோட ஒரு ஒருத்தரோட கடமை. முடிவாக சொல்லணும்னா கடலோர வளங்களை பாதுகாப்பது என்பது சுற்றுச்சூழலை பாதுகாப்பது மட்டுமல்ல, இது மனித மக்கள் தொகை மற்றும் சுற்றுப்புற சூழல்களில் நீண்ட கால ஆரோக்கியம், நம்ம மக்களோட வாழ்வு செழிப்பை உறுதி செய்வது, அடுத்த தலைமுறைகளுக்கு இந்த ரிசோர்சஸை வந்து அடுத்து கொண்டுட்டு போகுதுங்கிறது எல்லாத்தையுமே வந்து உள்ளடக்கியது தான். நிலையான நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் கடலோர பகுதிகள் எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல்களை நிவர்த்தி செய்யலாம். இந்த விலை மதிப்பற்ற வளங்கள் வரும் தலைமுறைகளுக்கு பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டியது நமது ஒவ்வொருவரின் கடமை. இது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டியதும் நமது கடமையாகும். தங்களுக்கு வேறு ஏதாவது தகவல்கள் தேவைப்படின் மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிலையம் சென்னையில் உள்ளது. அதனை நீங்கள் அணுகலாம்.
என்ன வெண்பா, கடலோர வளங்களும் மீன் உற்பத்தியும் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி டாக்டர் எம் ஜெயந்தி அவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா? உனக்கு புரிஞ்சுதா இப்போ?
ரொம்ப நல்லா புரிஞ்சது முத்தழகு. கடலை சார்ந்து இவ்ளோ வளம் இருக்குன்னு நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாம அதனால நமக்கு இவ்ளோ நன்மை இருக்குன்னு நினைக்கிறப்போ அப்பப்பா புல்லரிக்குது.
சரி வெண்பா, இந்த தகவல்களை உன்னோட பசங்களுக்கும் சொல்லு, அவங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டும்.
சரி புள்ள, கண்டிப்பா சொல்லிடுறேன்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
வேளாண்மை வேண்டும்.
இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. என்னாலும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும். என்னாலும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும்.
மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். இயற்கையின் வளம் காக்க வேண்டும், வாழ்வை எல்லோரும் கொண்டாட வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும். ஆ
ஊரக வளர்ச்சி திட்டங்கள். கிராமப்புற தூய்மை பாரத இயக்கம். சமூக பொருளாதார நிலை அல்லது புவியியல் இருப்பிடத்தை பொருட்படுத்தாமல் சுகாதார வசதியை அணுகுவது என்பது அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய அடிப்படை மனித உரிமையாகும். இத்தகைய உரிமைகள் பொது சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியமான வாழ்விற்கு மிக முக்கியமானதாகும். அனைத்து தனி நபர்களுக்கும் அடிப்படை சுகாதார வசதிகள் மற்றும் சேவைகளை வழங்குவதை உறுதி செய்வதற்காக அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. இதில் கிராமப்புற பஞ்சாயத்துகளில் திறந்தவெளி மலம் கழித்தல் இல்லாத நிலையை ஏற்படுத்துவதும் திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மையை மேம்படுத்துவதும் முதன்மையான பணிகளாகும். கிராமப்புற சமூகங்களின் ஒட்டுமொத்த சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்தும் அதே வேளையில் உலகளாவிய சுகாதார வசதியை அடைவதில் பல்வேறு சவால்கள் மற்றும் தடைகளை நிவர்த்தி செய்வதை அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக தூய்மை பாரத இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் இரண்டு கட்டங்களை கொண்டுள்ளது. முதல் கட்டம் தனிநபர் வீட்டு கழிப்பறைகள் மற்றும் பொது சுகாதார வளாகங்களை நிர்மாணிப்பதில் கவனம் செலுத்துகிறது. இரண்டாம் கட்டம் திறந்தவெளி மலம் கழிப்பதை முற்றிலும் ஒழிப்பதிலும் திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மையிலும் கவனம் செலுத்துகிறது. தற்போது இத்திட்டம் இரண்டாம் கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த கட்டத்தில் உள்ளூர் அளவிலான பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மை மற்றும் ஒருமுறை மட்டும் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்குகளை குறைப்பதில் கவனம் செலுத்தப்படுகிறது.
வேளாண் கழிவுகளை மதிப்புமிக்க வளமாக மாற்றுவதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு உள்ளது. இதன் கீழ் விலங்கு கழிவுகள், சமையல் கழிவுகள், பயிர் கழிவுகள் மற்றும் சந்தை கழிவுகள் ஆகியவற்றை பயன்படுத்தி உயிரி வாயு உற்பத்தி செய்யப்படுகிறது. பொது இடங்களில் கழிவு நீர் தேங்குவதை தடுக்கவும், கழிவு நீரை திறம்பட கையாளுவதை உறுதி செய்யவும் பொது ஊறவைக்கும் குழிகள், வடிகட்டி அமைப்புகள், சுத்திகரிப்பு மண்டலங்கள் போன்றவை கட்டப்பட்டு வருகின்றன. இவை மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் மூலமாக கட்டப்படுகின்றன. சுத்திகரிக்கப்பட்ட நீர் வேளாண்மைக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஊற வைக்கும் குழிகள் கொசு இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தவும் நிலத்தடி நீர் நிரப்புதலை ஊக்குவிக்கவும் உதவுகின்றன. பஞ்சாயத்துகள் கழிவு நீர் கசடுகளை திறம்பட நிர்வகிக்கவும் நீர்நிலை மாசுபாட்டை தடுக்கவும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுடன் ஒருங்கிணைந்து செயல்படுகின்றன. கிராம அளவில் பணியமர்த்தப்பட்ட தூய்மை பணியாளர்கள் வீடு வீடாக சென்று கழிவுகளை சேகரித்தல், இடப்பெயர்வு செய்தல் மற்றும் பிரித்தல் உள்ளிட்ட திடக்கழிவு மேலாண்மை நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். நம்ம ஊர் சூப்பரு பிரச்சாரம் ஒவ்வொரு இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளிலும் அனைத்து கிராம பஞ்சாயத்துகளிலும் நடத்தப்படுகின்றது. சுகாதாரம், திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மை நடைமுறைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் கிராமப்புற சமூகத்திற்கான மாற்றத்தை ஏற்படுத்துவதே இப்பிரச்சாரத்தின் நோக்கமாகும். சுய உதவி குழுக்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊக்குவிப்பாளர்கள் அடிமட்ட அளவில் பயனுள்ள விழிப்புணர்வு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். அவர்கள் கழிவறை பயன்பாடு, கழிவு மேலாண்மை மற்றும் சுகாதார நடைமுறைகள் பற்றிய தகவல்களை பரப்புகின்றனர். இவர்களின் செயல்பாடுகள் தூய்மை தமிழகம் மொபைல் பயன்பாடு மூலம் கண்காணிக்கப்படுகின்றது. கிராம அளவிலான தூய்மை பாரத இயக்கம் மூலம் இந்தியா முழுவதும் சுகாதாரம் மற்றும் உடல் நலனில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டுள்ளது. இந்த இயக்கத்தின் மூலம் லட்சக்கணக்கான கழிப்பறைகள் வெற்றிகரமாக கட்டப்பட்டுள்ளது. இதனால் திறந்த வெளியில் மலம் கழிப்பவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. பல கிராமங்கள் திறந்தவெளி மலம் கழித்தல் இல்லாத, அதாவது ஓடிஎஃப் எனப்படும் ஓபன் டெஃபகேஷன் ஃப்ரீ நற்சான்றை பெற்றுள்ளன. தமிழ்நாடு ஓடிஎஃப் நிலையை எட்டியுள்ளது. தற்போது இத்திட்டத்தின் இரண்டாம் நிலையில் ஓடிஎஃப் பிளஸ் மற்றும் ஓடிஎஃப் பிளஸ் பிளஸ் ஆகிய நிலையை எட்ட கிராமப்புற அளவில் செயல்பாடுகள் தீவிரமாக்கப்பட்டுள்ளன.
துப்புரவு அவசியம் கிராமத்தில், துப்புரவு அவசியம் கிராமத்தில். அப்புறந்தா மத்ததெல்லாம் புரியுதில்ல. துப்புரவு அவசியம் கிராமத்தில், அப்புறந்தா மத்ததெல்லாம் புரியுதில்ல. துப்புரவு அவசியம் கிராமத்தில். எப்புறமும் தூய்மையாக இருக்கணும், எல்லாரும் அதை தெரிஞ்சு நடக்கணும். எப்புறமும் தூய்மையாக இருக்கணும், எல்லாரும் அதை தெரிஞ்சு நடக்கணும். சுற்றுப்புற சூழலையே காக்கணும், சுகாதார முறைகளையே ஏற்கணும். சுற்றுப்புற சூழலையே காக்கணும், சுகாதார முறைகளையே ஏற்கணும். துப்புரவு அவசியம் கிராமத்தில், துப்புரவு அவசியம் கிராமத்தில். உணவு முறையில் தினமும் உனக்கு கவனமும் தேவை, கிணத்து குளத்து நீரை காக்கும் பக்குவமும் தேவை. உணவு முறையில் தினமும் உனக்கு கவனமும் தேவை, கிணத்து குளத்து நீரை காக்கும் பக்குவமும் தேவை. மணலும் நிலமும் மாசுபடாத அக்கறையும் தேவை, மணலும் நிலமும் மாசுபடாத அக்கறையும் தேவை. மனித கழிவை அழிக்கும் விழிப்பு உணர்வு நித்தமும் தேவை, மனித கழிவை அழிக்கும் விழிப்பு உணர்வு நித்தமும் தேவை. துப்புரவு அவசியம் கிராமத்தில், ஆமா துப்புரவு அவசியம் கிராமத்தில். மகளிர் மக்கள் சிரமங்களை மனசுல வச்சு மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டம் வந்துடுச்சு. மகளிர் மக்கள் சிரமங்களை மனசுல வச்சு மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டம் வந்துடுச்சு. பகலில் இரவில் வெளியில் ஒதுங்கும் பயமும் தீந்துடுச்சு, பகலில் இரவில் வெளியில் ஒதுங்கும் பயமும் தீந்துடுச்சு. பள்ளியில் வீட்டினில் குடியிருப்பில் கழிப்பறை கட்ட வந்துடுச்சு, பள்ளியில் வீட்டினில் குடியிருப்பில் கழிப்பறை கட்ட வந்துடுச்சு. துப்புரவு அவசியம் கிராமத்தில், துப்புரவு அவசியம் கிராமத்தில்.
அப்புறம்தான் மத்ததெல்லாம் புரியுதில்ல, துப்புரவு அவசியம் கிராமத்தில். அப்புறம்தான் மத்ததெல்லாம் புரியுதில்ல, துப்புரவு அவசியம் கிராமத்தில். துப்புரவு அவசியம் கிராமத்தில். ஆமா, துப்புரவு அவசியம் கிராமத்தில்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.